வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மதர்சன் குரூப்பில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, 1 இயருக்கு அப்புறம் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸினுடைய அடிப்படையில் நமக்கு கன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்றதையும் இந்த நிறுவனத்துலேருந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்க்கும்போது, குறைஞ்சபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது, ஐடிஐ மற்றும் Diploma முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் 2 பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 15,500 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு, இலவசமாக பேருந்து வசதிகள் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இப்போதைக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இம்மிடியட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும். நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் Oragadam பகுதியில் தான் நமக்கான வேலையிடமாக இருக்கும் அப்படின்றத இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம், இதற்கான முழு தகவலை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.